மத்திய அரசு மும்மொழி கொள்கையை இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்த சமயத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி ஆட்சி இருந்த பொழுது அதை வரவிடாமல் நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். ஆனால் இப்பொழுது என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி வந்த பிறகு திரு ரங்கசாமி அவர்கள் தலைமையில் உள்ள அரசு மோடி அரசுக்கு அடிபணிந்து இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து மும்மொழி திட்டத்தின் மூலம் இந்தியை நேரடியாக மக்கள் மத்தியிலேயும் மாணவ மாணவிகள் மத்தியிலேயும் திணிக்கின்ற வேலையை செய்து வருகிறது. இது நான் ஏற்கனவே சொன்னது போல 2026ஆம் ஆண்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்த மும்மொழி கொள்கையான மத்திய அரசுடைய கொள்கை நாங்கள் நிராகரித்து இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம். தமிழ் நம்முடைய முதன்மையான மொழி, தாய்மொழி, ஆங்கிலம் இணைப்பு மொழி, இதுதான் எங்களுடைய மொழி கொள்கை. அதில் உறுதியாக இருக்கிறோம். தமிழ்நாட்டில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் PMSRI என்ற திட்டத்தின் அடிப்படையில் பள்ளிகள் மேம்பாட்டுக்கு மாநிலங்களுக்கு வழங்கப்படுகின்ற நிதியில் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய 2140 கோடி ரூபாயை கொடுக்காமல் தடுத்து மும்மொழி கொள்கையை நீங்கள் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால், நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த நிதியை உங்களுக்கு தரமாட்டோம் என்று மிகவும் ஏளனத்தோடும் மமதையோடும் பேசியிருக்கிறார். இது கண்டனத்துக்குரியது. அதற்கு பதிலடி கொடுப்பது போல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் 2 தினங்களுக்கு முன்பு சட்டமன்றத்தில் அறிவித்த பட்ஜெட்டிலே அந்த 2140 கோடி ரூபாய் மாநில பட்ஜெட்டிலிருந்து கொடுத்து அந்த பள்ளிகளுடைய மேம்பாட்டிற்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்பதை நான் பாராட்டுகிறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்றாலும் கூட அதை பொருட்படுத்தாமல் மாநில அரசுடைய நிதியிலிருந்து பள்ளிகளுக்கு அந்த நிதியை கொடுக்கின்ற முதலமைச்சருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். புதுச்சேரி மாநிலத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தன்னுடைய பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதற்கு நான் கருத்து தெரிவிக்கும் பொழுது 2-3 அம்சங்கள் சிறப்பாக இருக்கின்றன என்று சொன்னேன். ஒன்று, குடும்பத் தலைவிகளுக்கு, வறுமை கோட்டு கீழே இருக்கின்ற குடும்பத் தலைவிகளுக்கு 1000 ரூபாய் என்று இருப்பதை 2500 ரூபாயாக உயர்த்தி கொடுப்போம் என்று அறிவித்த ஒரு அறிவிப்பு. அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு, பெற்றோரை இழந்தவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை என்ற திட்டம், அரிசியோடு 2 கிலோ கோதுமை கொடுக்கிற திட்டம் வரவேற்கத்தக்கது என்று சொல்லியிருந்தேன். ஆனால் என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியின் கடந்த கால சரித்திரத்தை பார்த்தால் இதை இவர்கள் நடைமுறைப்படுத்த மாட்டார்கள், நிறைவேற்ற மாட்டார்கள். அதற்கான நிதியை ஒதுக்காமல் வெறும் அறிவிப்பை மட்டும் சொல்லிவிட்டு இது பாராட்டுதலுக்குரியது என்று அவர்களே மார்தட்டி கொள்ளுகிறார்கள். முதலமைச்சர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் அறிவித்த புதுச்சேரியில் பெண்களுக்கு, புதுச்சேரி மாநிலத்தில் பெண்களுக்கு இலவச பஸ் திட்டம் நடைமுறைப்படுத்தினீர்களா? பிறந்த குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு 50,000 ரூபாய் அவருடைய வங்கி கணக்கிலே போடுவோம் என்று சொன்னீர்களே, அதை நிறைவேற்றினீர்களா? அல்லது குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம் என்று சொல்லி அதை 20,000 பேரோடு நிறுத்திவிட்ட நீங்கள் இதை எப்படி நடைமுறைப்படுத்துவீர்கள்?
சொல்வது ஒன்று, அதை செய்யாமல் மார்த்தட்டி கொண்டு நாங்கள் சிறப்பான பட்ஜெட் போட்டிருக்கிறோம் என்று என்ஆர் காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் அவர்களே அவர்களே புகழ்ந்து பேசிக் கொள்ளுகிறார்கள். நான் முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்களுக்கு சவால் விடுகிறேன். இங்கே புதுச்சேரி மாநிலத்தில் சுமார் 90,000க்கு மேற்பட்ட வறுமை கோட்டு கீழே இருக்கின்ற குடும்பத்தினுடைய தலைவிகளுக்கு நீங்கள் மார்ச் மாதத்தில், ஏப்ரல் மாதத்திலிருந்து 2500 ரூபாய் கொடுப்பீர்களா? உங்களால் முடியுமா? அரசு பள்ளியில் படிக்கின்ற பெற்றோரை இழந்த பிள்ளைகளுக்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து நீங்கள் 1000 ரூபாய் கொடுப்பீர்களா? இதை உறுதி செய்ய வேண்டும். திட்டத்தை அறிவிப்பது, அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரை பாராட்டுவது, அதற்கு பிறகு அந்த திட்டத்தை கிடப்பில் போடுவதுதான் திரு ரங்கசாமி அவர்களுடைய வாடிக்கையாக இருந்து வருகிறது. இது மக்களை ஏமாற்றுகின்ற வேலை. இது கண்டிப்பாக முதலமைச்சர் இந்த பட்ஜெட்டில் அறிவித்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்த முடியாது, சாத்தியம் இல்லை. அதற்கு காரணம் நிதி பற்றாக்குறை, வருமானம் பெருகவில்லை. மத்திய அரசிலிருந்து நீங்கள் வாங்குகிற மானியமே 2300 கோடி ரூபாய் தான். வெளி மார்க்கெட்டில் 2100 கோடி ரூபாய் கடன் வாங்குகிறீர்கள். அது மட்டுமல்லாமல் துணைநிலை ஆளுநர் தன்னுடைய உரையிலே மிகப்பெரிய பட்டியலை கொடுத்திருக்கிறார். அந்த பட்டியலை பார்த்தால் உலக வளர்ச்சி வங்கியிலிருந்து, ஆசிய வளர்ச்சி வங்கியிலிருந்து, ADB bank, அதிலிருந்து கடன் 4700 கோடி ரூபாய். அது கட்டுமான பணிகளுக்கும் குடிதண்ணீருக்கும் சாலை வசதிகளுக்கும் கழிவுநீர் வெளியேற்றுவதற்கும் அது ஒரு திட்டம். 540 கோடி ரூபாய்க்கு பிரெஞ்சு அரசாங்கத்தோடு ஒப்பந்தம் போட்டு கடன் வாங்கி கூட்டு குடி தண்ணீர் திட்டம். அது மட்டுமல்லாமல் மத்திய நீர்வளத்துறை அமைச்சரகத்திலிருந்து 1700 கோடி ரூபாய். இது எல்லாம் கடன். இதை கணக்கெடுத்தால் ஏற்கனவே 12,800 கோடி ரூபாய் மாநில அரசு கடன் சுமையில் இருக்கிறது. எங்கள் ஆட்சி காலத்தில் அது 8,000 கோடி தான். இந்த 4 ஆண்டுகளில் 4,800 கோடி ரூபாய் அதிகரித்திருக்கிறது. துணைநிலை ஆளுநர் சொன்ன திட்டங்களை எல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்தால் அரசு வாங்க போகிற கடன் 8,000 கோடி ரூபாய், அதிகமாக 8,000 கோடி, மொத்தம் 20,800 கோடி ரூபாய் கடன் சுமை புதுச்சேரி மாநில மக்கள் தலையில ரங்கசாமியும் இந்த அரசு வைக்கிறது. இவர்கள் இப்படி கடனை வாங்கிவிட்டு எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாமல் கிடப்பில் போடுவதுதான் இவர்களுடைய நடவடிக்கைகள் நாம் கடந்த காலங்களில் பார்க்கிறோம். ஆகவே தயவு செய்து உங்கள் பட்ஜெட்டை நீங்கள் பாராட்ட வேண்டாம். இந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லை. 70% குறிப்பாக அரசு ஊழியர் சம்பளம், அரசு ஊழியர் ஓய்வூதியம், கூட்டுறவுத்துறைக்கு மானியம், பொதுத்துறைக்கு மானியம் என்று சென்று விடுகிறது. 13,600 கோடி ரூபாயில் மீதி இருக்கிறது 30%. இந்த 30% உங்களால் எந்தெந்த திட்டங்களை நிறைவேற்ற முடியும்? அறிவிப்பை மட்டும் வைத்துவிட்டு மக்களை ஏமாற்றி நாங்கள் இந்த சாதனை செய்து விட்டோம் என்று நீங்கள் சொல்லுகின்ற இந்த திட்டமெல்லாம் இப்பொழுது மக்கள் மத்தியிலே பலிக்காது. அதற்கு முக்கியமான காரணம் ஒரே ஒரு காரணம் சொல்றேன். ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு 18,000 ரூபாய் என்று அறிவித்தார். 10,000 18,000. அவர்கள் போராடுகிறார்கள். தொழிலாளிகளுக்கு பணத்தை உயர்த்தினார், அது கொடுக்கப்படலை. அதனால எல்லா திட்டமும் அரைக்குறையில் தான் இருக்கு ரங்கசாமியினுடைய ஆட்சியில். இதுல வந்து ஆட்சியில் ஊழலுக்கு பஞ்சமே கிடையாது. முட்டையில கூட ஊழல் பண்றாங்க. முட்டை வாங்குறது ஊழல். முட்டை வந்து அங்கன்வாடியில் நம்ம பிள்ளைகளுக்கு முட்டை செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம் போட வேண்டிய முட்டை இப்ப போடுறாங்க. அக்டோபர் 2024 போட வேண்டிய முட்டை இப்பொழுது போடப்படுகிறது. எத்தனை? 5 மாசம் கழிச்சு. அது மட்டும் இல்லை, அது 50 கிராம் இருக்கணும். அது 45 கிராம் தான் இருக்குது அந்த முட்டை. நீங்க பார்த்தீங்கன்னா முட்டை சின்னதாகுது. அப்புறம் என்ன அர்த்தம்? அதுல கொள்ளை, முட்டையிலும் ஊழல், முட்டை கொள்முதலிலும் ஊழல் இந்த ஆட்சியில. அதே போல இந்த ஆட்சியுடைய கேவலம், ஆட்சியினுடைய அவல நிலை என்னன்னா, ரேஷன் கடையை திறந்து அரிசி போடுவோன்னு சொன்னார் இலவச அரிசி திட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி. என்ன நடக்குதுன்னு சொன்னா, முச்சந்தியில குட்டி யானையில அரிசியை வைத்துக் கொண்டு விநியோகம் செய்கிறார்கள்.
இதுபோல் உலகத்தில் எந்த மாநிலத்திலாவது நடந்திருக்குமா? இந்தியாவில் எந்த மாநிலத்திலாவது உண்டா? ரேஷன் கடை எங்கே இருக்குது? அங்கே வந்து குட்டி யானையில் அரிசியை கொம்பு வைத்துக்கொண்டு வீட்டில் வந்து எல்லாரையும் வாங்க இலவச அரிசி வாங்கி போங்கன்னு சொல்கிற ஒரு கேவலமான ஆட்சி திரு ரங்கசாமியினுடைய ஆட்சி. அவர்கள் வெட்கி தலை குனிய வேண்டும். ஏன் ரேஷன் கடையில் ஏன் அரிசி போடவில்லை? நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? அந்த ரேஷன் கடையில் பணிபுரிகிற தொழிலாளிகளுக்கு ஏன் சம்பள நிலுவை கொடுக்கவில்லை? நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? இது போன்ற மக்கள் விரோத, மக்களுக்கு தொல்லை விளைவிக்கின்ற, காலத்தோடு அந்த திட்டத்தை நிறைவேற்றாத அரசாக திரு ரங்கசாமி அரசு இருந்து வருகிறது. இன்னொன்று, இந்த புதிய பேருந்து நிலையம் கட்டியாச்சு, அதில் மிகப்பெரிய ஊழல். அந்த ஊழலை நான் வந்து வெளிப்படையாக சொன்னேன். அதாவது இந்த குறிப்பாக வந்து இங்கே இதில் உதயஞ்சால கிரவுண்டுக்கு 20 கோடி ரூபாய், அங்கே வந்து 202 கடை கட்டிக்கிறாங்க. அப்புறம் தளம் போட்டிருக்கிறாங்க, விளையாட்டு தளம் இருக்குது, அதாவது பார்வையாளர்களுடைய ஷெட் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து 20 கோடி. ஆனால் இந்த பஸ் நிலையத்துக்கு 29 கோடி. அந்த 29 கோடியில் அதாவது மொத்தம் கடைகள் வந்து இருக்கிற கடை 46 கடை, ஒரு 40க்கு மேற்பட்ட வண்டிகள் நிறுத்தலாம், அதுக்கு ஷெட்டு, இதுக்கு வந்து 29 கோடி. இந்த ஊழலை நான் சுட்டி காட்டும் போது யாரும் பதில் சொல்ல, யாரும் அதுக்கு மறுப்பே சொல்லலை. அதை ஒப்பிட்டு பார்க்க சொன்னேன், அதுவும் செய்யலை. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா அது திறக்க முடியல. ஏன் திறக்க முடியல? முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தனக்கு வேண்டியவர்களுக்கு அந்த கடைகளை ஒதுக்க வேண்டும். நீதிமன்றத்தில் அது தடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடைகளை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு பிரகாரம் ஏலத்தில் விட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள், நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இப்ப இருக்கிற பஸ் நிலையம் இருக்குது பாருங்க, இதை பார்த்தாலே புதுச்சேரியினுடைய நல்ல நிலவரம் உங்களுக்கு தெரியும். தூசி படியுது, அங்க மக்களுக்கு கழிப்பிடம் இல்லை. அது மட்டும் இல்லாம நிழற்குடை கிடையாது, பஸ் நிறுத்துறதுக்கு இடம் கிடையாது. அந்த பகுதியில் போனா வெளியில வந்து சாலையில வந்து தூசி வருது. அது கட்டடம் கட்டி முடிச்சு இந்த புதிய பஸ் நிலையத்தை மாத்துறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் காலதாமதம் பண்றீங்க? வேண்டியவர்களுக்கு சலுகை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த புதிய பஸ் நிலையத்தை மாத்தாம பழைய பஸ் நிலையத்தில் பொதுமக்களுக்கு பயணிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து வைக்காமல் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
இதிலிருந்தே இவர்களுடைய திறமையின்மை, மக்களை பற்றி கவலைப்படாமல் ஊழலை மட்டுமே முன்னுதாரணமாக வைத்து இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார் என்று தெரிகிறது. அடுத்து இந்த அமைச்சர்களுடைய தலையீடு, நிர்வாகத்தில் முதலமைச்சர் அமைச்சர்களுடைய தலையீடு மிகப்பெரிய அளவில் இருக்கு. ஒரு காவல்துறையினுடைய, அதாவது இதில் போக்குவரத்து துறையினுடைய உதவி ஆய்வாளர் ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார், பாஸ்கர் என்றவர். அவர் எதுக்காக மாற்றப்பட்டார் தெரியுங்களா? ஒரு விபத்து நடந்தது. அந்த விபத்தில் 3 பேர் இறந்துட்டாங்க. அந்த 3 பேர் இறந்தவங்க அந்த வில்லியனூர் சரகத்தில் அது அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க போய் எஃப்ஐஆர் காப்பி கேட்குறாங்க. யாரு? அந்த பாஸ்கர் கிட்ட. அவர் என்ன சொல்றாரு? சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சரினுடைய உத்தரவுப்படி அந்த அமைச்சருக்கு வேண்டிய ஒரு வழக்கறிஞர் அரியாங்குப்பத்தில் இருக்கிறவர், அவரிடம் இந்த வழக்கை கொடுக்க வேண்டும். அங்க நீங்க அதாவது இழப்பீடு பெறுவதற்கு அவரிடம் கொடுக்க வேண்டும் என்று அந்த பாஸ்கர் வற்புறுத்துறார். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் எங்களுக்கு அந்த எஃப்ஐஆர் காப்பி கொடுங்கன்னு கேட்குறாங்க. எஃப்ஐஆர் காப்பி கேட்டால் கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? காவல்துறையுடைய கடமை. அமைச்சருடைய அழுத்தத்தின் காரணமாக அரியாங்குப்பத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞரிடம் இந்த வழக்கை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அந்த காவல்துறை ஆய்வாளர் கேட்டு அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் லஞ்ச பிரச்சனையில மாட்டிக்கொண்டார். இந்த அமைச்சரால அந்த காவல்துறை ஆய்வாளர் இப்பொழுது ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதாவது தனக்கு வேண்டியவர்களுக்கு அதிகார துஷ்பிரயோகம் செய்து பாதிக்கப்பட்டவர்கள், நஷ்டஈடு கேட்பவர்கள், அவர்கள் விருப்பப்பட்டு எந்த வகை வழக்கறிஞர் கூட கொடுக்கலாம். அதிலும் தலையீடு, அதிகாரத்தை பயன்படுத்தி தனக்கு வேண்டிய வழக்கறிஞர் மூலமாக, அந்த கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் மூலமாக அந்த வழக்கை நீங்கள் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியது அந்த பாஸ்கர். அதன் பின்னணி இப்பொழுது அவர் ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அவர் கையூட்டு கேட்டு அதை மாற்றி விட்டது யாரு? சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர். இது போன்ற எல்லாத்திலையும் சின்ன காரியம் கூட அந்த ஆளை சஸ்பெண்ட் பண்றது அதுதான் வர நான் அடுத்து. எனக்கு முன்ன வேகமாக இருந்தேன். அதாவது நிரூபணமாயிருக்கு, அவரு லஞ்சம் கேட்டது நிரூபணமாயிருக்கு, ஆதாரத்தோட கொடுத்துருக்குறாங்க. என்ன பண்ணணும்? காவல்துறையினுடைய அதிகாரி விசாரணை பண்ண பிறகு, நிரூபணம் ஆன பிறகு அவரை இடைநீக்கம் செய்திருக்கணும். செய்யாம ஆயுதப்படைக்கு மாத்துறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த அந்த சப் இன்ஸ்பெக்டர், அந்த உதவி ஆய்வாளர் அமைச்சரை காட்டி விடுவார். அமைச்சரை காப்பாற்றுவதற்காக அவரை ஆயுதப்படைக்கு மாற்றியிருக்கிறார்கள். இது அதாவது லஞ்சம் கேட்ட ஒரு காவல்துறை அதிகாரியை இடம் மாற்றினா மட்டும் போதுமா? இடைநீக்கம் செய்ய வேண்டாமா? இதுதான் என்ஆர் காங்கிரஸ் பாஜகவினுடைய மோடியினுடைய இரட்டை என்ஜின் ஆட்சி. அதாவது மக்கள் விரோத ஆட்சி, ஊழல் ஆட்சி, குறிப்பா புதுச்சேரி மாநிலத்தை சுரண்டுகின்ற ஆட்சி. இதுதான் வந்து இந்த உடனடியாக அந்த பாஸ்கர் அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும், பதவி இடைநீக்கம் செய்யப்பட வேண்டும், முழு விசாரணை வைக்க வேண்டும். காவல்துறையில முழு விசாரணை வைக்கணும். அவர் மீது எஃப்ஐஆர் போடணும். ஊழல் சம்பளம் அவர் லஞ்சம் கேட்டதுக்கு அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடணும். ஆயுதப்படைக்கு மாற்றிட்டா மட்டும் அவர் நல்ல புண்ணியவான் ஆயிடுவாரா? புனிதர் ஆயிடுவார் அவரு? இது
லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து சிஎஸ் கையில் இருக்கு. அது செயல்படுற மாதிரி தெரியல. அந்த அதிகாரிகள் என்னன்னு தெரியல.
நம்ம ஊர்ல லஞ்ச ஒழிப்புத்துறையை லஞ்சத்தில் மாட்டின்னு சிபிசிஐடி வழக்கு எடுப்பாங்க. அழுத்தம் கொடுத்தா முதலமைச்சரோ அமைச்சர்களோ அழுத்தம் கொடுத்தா உடனே அந்த வழக்கு நின்றுடும். நில அபகரிப்பு வழக்கு, காரைக்காலில் நில அபகரிப்பு வழக்கு, புதுச்சேரியில் நில அபகரிப்பு வழக்கு.
அந்த காமாட்சி அம்மன் கோயில் வழக்கில் இன்னும் 3 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் அதுக்கான
இல்லை, காமாட்சி அம்மன் கோவில் வழக்கை பொறுத்த வரைக்கும் அப்பீல் போட்டுக்கிறாங்க. அங்கே பார்வதீஸ்வரன் கோயில் வழக்கு காரைக்காலில் முக்கியமான குற்றவாளிலாம் விட்டாச்சு. எல்லாம் அந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் பாதுகாப்பு இந்த முதலமைச்சர் அமைச்சர்கள் தான். அப்புறம் அந்த மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுத்ததா முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கார். 6 மதுபான தொழிற்சாலைக்கு. அது மிகப்பெரிய சாதனை. ரங்கசாமி அரசனுடைய மிகப்பெரிய சாதனை வந்து 6 மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுத்தது. புதுச்சேரியில் இப்போ சேதரப்பட்ட நிலத்தை நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. அதே போல் இங்கே ஏஎஃப்டி மில் இருக்குது, சுதேசி மில் இருக்குது, பாரதி மில் இருக்குது. கூட்டுறவு சர்க்கரை ஆலை தனியார் பங்களிப்போடு நடத்த போகிறேன்னு சொல்கிறீங்க. கூட்டுறவு நூற்பாலையை என்ன செய்ய போகிறீங்க? எப்போ, அதாவது கூட்டுறவு சர்க்கரை ஆலையை எப்போ திறக்க போகிறீங்க? அது இல்லாமல் நீங்கள் அந்த நிலம் இருக்குது பாருங்க, 50 கொடுக்குறீங்களா அந்த நிலம், அதை அதில் IT park வரணும், என்ஜினியரிங் தொழிற்சாலைகள் வரணும், ஃபார்மா பார்க் வரணும். அதான் ஃபார்மா பார்க்னா மருந்து தயாரிக்கிற தொழிற்சாலை, அதனுடைய கிளஸ்டர் வரணும். அதுக்கு இடம் கொடுக்கணுமே தவிர அதில் வந்து வெளிப்படைத்தன்மை இருக்கணும். கையூட்டு பெற்றுக்கொண்டு கொடுக்கறது கிடையாது. ஏலம் விடணும். ஏலத்தின் அடிப்படையில் அவங்க கிட்ட கொடுக்கணும், அந்த நிலத்தை கொடுக்கணும். அதற்கு அரசு வந்து இதில் வந்து மிகப்பெரிய கொள்ளை நடக்க இருக்கிறது. இந்த பிப்டிங் நிலத்தை கொடுக்கறதுல கொள்ளை நடக்க இருக்கிறது. அதே போல இதே போல இந்த ரோடு மில்ல இருக்கிற இடத்துல அப்பேரல் பார்க், அதாவது பின்னாடைகள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை ஆரம்பிக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை செய்யலாம். எங்கள் ஆட்சியில் நாங்கள் மில்லை திறக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்தோம், கிரண்பேடி தடுத்து நிறுத்திச்சு. பிப்டிங் நிலத்தை எடுக்கிறதுக்கு கேட்டோம், அங்கே உள்துறை அமைச்சர் தடுத்து நிறுத்திச்சு. இப்போ உங்கள் ஆட்சியில் அனுமதி கொடுத்துக்கிறாங்க, அதை செய்யுங்க. வேகமாக செய்யணும், துரிதமாக செய்யணும், கொள்ளை அடிக்கக்கூடாது. கொள்ளை அடிக்காமல் செய்யுங்க. அதுதான் நான் கேட்குறேன். அதில் வந்து மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கணும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கலாம். ஐடி படித்த பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்களுக்கு ஐடி பார்க்கு பயன்படும். அதே போல் இன்ஜினியரிங் படித்த பிள்ளைகள் நிறைய இந்த கெமிக்கல் ஃபேக்டரியில் வேலை செய்வாங்க, அதாவது பார்மா பார்க்கில். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கொடுக்கறது வந்து பின்னலாடை தொழிற்சாலை தான். அதை விட்டுட்டு தாய்மார்களை 5000 தாய்மார்களுக்கு ஆறு டிஸ்டிலரியில் வந்து வேலை கிடைக்குமா? இதை விட ஒரு ஏமாற்று ஆள் நீங்க பார்த்துருக்கீங்களா? முதலமைச்சரை விட, முதலமைச்சர் ரங்கசாமியை விட ஒரு ஏமாற்று பேர்வழி பார்த்துருக்கிறீங்களா? 5000 பேருக்கு எங்க வேலை கிடைக்கும்? ஒரு 6 மதுபான தொழிற்சாலையில் மிஞ்சி மிஞ்சி போனால் 100 பேர் வேலை செய்யலாம் ஒன்றில், மொத்தம் போனால் 600 பேர் ஆகும். 600 பேரில் வந்து பெண்கள் என்ன பாட்டில் கழுவுறதா? சாராய பாட்டில் கழுவுறதுக்கா பெம்பளைக்கு வேலை கொடுக்க போறீங்க? சாராய பாட்டில் கழுவுறதுக்கா? அந்த வேலை தான் பெண்கள் கேட்குறாங்களா பாண்டிச்சேரியில்? முதலமைச்சர் ரங்கசாமி கிட்ட வந்து நான் வந்து இந்த பாட்டிலை கழுவ போகிறேன், நீங்கள் டிஸ்டிலரி ஆரம்பிக்கிறீங்க, எங்களுக்கு அதில் வேலை கொடுன்னு தாய்மார்கள் வந்து கேட்டாங்களா? தாய்மார்கள் போராடுறாங்க உங்க ரெஸ்டோ பாரை மூட சொல்லி. அங்கே போய் பெண்களுக்கு 5000 பேருக்கு வேலை கொடுக்க போறாங்க. அதாவது புதுச்சேரி மாநிலத்தில் இந்த மக்களை ஏமாளி என்று ரங்கசாமி நினைத்துக் கொண்டிருக்கிறார், இந்த அமைச்சர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறாங்க. ஏயா நீங்க மிஞ்சி மிஞ்சி போனா அதுல ஒரு ஆள் கூட வேலை செய்ய மாட்டானா? அந்த டிஸ்டிலரியில் வேலை செய்யறது பூரா ஆளுங்க தான், பெண்கள் கிடையவே கிடையாது. குறைஞ்சபட்சம் பெருக்கிற வேலை செய்யறவங்க போவாங்க அங்க. நீங்க வந்து பெண்களுக்கு வந்து அந்த பிராந்தி பாட்டில், பீர் பாட்டில் கழுவுற வேலை கொடுக்கறது மிகப்பெரிய சாதனை, ரங்கசாமி அரசுடைய சாதனை. பெண்களை எந்த அளவிற்கு ரங்கசாமி இழிவுபடுத்துகிறார் புதுச்சேரியில உள்ள தாய்மார்களை என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது. இது நீங்க செய்கிற ஒண்ணு பண்ணுங்க. இப்ப முதலமைச்சர் சொல்றாரு இல்ல, நான் இப்ப வந்து ஏற்கனவே 8 மதுபான தொழிற்சாலை இருக்குதுங்க. ஒன்று ஒன்றும் 30% மேல உற்பத்தி செய்யல. ஏன்னா வெளியில மார்க்கெட்ல விற்க முடியல, அது போச்சு. இப்ப என்ன பண்ண போறாரு, இது ஒரு 6 கொடுக்குறாரு பாருங்க. இந்த 6 கொடுக்கறதுனால தண்ணி எவ்வளவு பாதிப்பு இருக்கணும். அதாவது நிலத்தடி நீர், அதாவது இப்ப நீங்க அந்த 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 டிஸ்டிலரியை வந்து நீங்க கழுவுனீங்கன்னு வச்சீங்களேன், அதுக்கே ஒரு 10,000 லிட்டர் தண்ணி வேணும். அது இல்லாம இன்னும் ஒரு 20,000 லிட்டர் தண்ணி உங்களுக்கு தினமும் இதுக்கு தேவைப்படும், அந்த பாட்லிங் பண்றதுக்கு. அது இல்லாம அந்த கழிவு இருக்கு பாருங்க, அந்த கழிவு எங்க விடுவீங்க? சுற்றுப்புற சூழல் பாதிக்கும், பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும். நீங்க வந்து ஒரு 600 பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கு, அதுவும் பாட்டில் கழுவுற வேலை கொடுக்கறதுக்கு நீங்க நிலத்தடி நீர் எடுப்பீங்களா? சுற்றுப்புற சூழல் பாதிக்க வைப்பீங்களா? இந்த எந்த காலத்திலும் புதுச்சேரி மாநிலத்தில் நாங்கள் இந்த மதுபான தொழிற்சாலை வருவதற்கு விடமாட்டோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் தொடர் போராட்டம் நடத்துவோம். அதாவது துணைநிலை ஆளுநர் அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருந்தா துணைநிலை ஆளுநர் எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு போடுவோம். இந்த முதலமைச்சர் மட்டும் இல்லை, அமைச்சர்கள் மட்டுமல்ல, துணைநிலை ஆளுநர், ஏன்னா அவரை பார்த்து மனு கொடுத்துருக்குறோம், இது சம்பந்தமா சிபிஐ விசாரணை வைக்கணும். பாரதிய ஜனதா கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கல்யாண சுந்தரம் சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு இந்த மதுபான தொழிற்சாலைக்கு நீங்க 10 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கன்னு தான் சொல்றாங்க. அது எனக்கு ஒரு பைசா வரல, இல்லை யாரும் எனக்கு கொடுக்கல, நான் வாங்கல யாருன்றாரு. அவரே சொல்றாரு. இது சட்டமன்ற ரெக்கார்டில் இருக்குது. இது மொத்தம் 6, நான் 8ன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் இவர் 6 சொல்றாரு முதலமைச்சர். 6 வச்சுனா கூட எங்களுடைய தகவல் படி ஒவ்வொரு மதுபான தொழிற்சாலைக்கும் 15 கோடி கையூட்டு பெறப்பட்டிருக்கிறது. இதை பகிரங்கமாக நான் சொல்றேன். அவங்க வந்து எந்த அனுமதியும் இல்லாம அவங்க கட்டி வச்சுக்கிறாங்க. இப்ப முதலமைச்சர் இப்பதான் நான் அனுமதி கொடுத்தா சொல்றாரு. 3 வருஷமா கட்டி ரெடியா இருக்குது. காரைக்காலில் 1 இருக்குது, புதுச்சேரியில 5 இருக்குது. இது எல்லாம் பினாமி, சிலர் பினாமி. இதுல வந்து எந்த வித்தியாசமும் கிடையாது. யாரும் எல்லாம் இது கூட்டு கொள்ளை. இந்த கூட்டு கொள்ளையை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இப்ப முதலமைச்சர் சொல்றாரு இல்லைங்களா, நான் மதுபான கொள்கை, மதுபானத்தை அதாவது மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்த தயாருன்னு சொல்றாரு. செய்ய சொல்லுங்களா பாப்போம். அவரை முதுகெலும்பு இருந்தா ரங்கசாமியை செய்ய சொல்லுங்க பார்ப்போம். மதுவிலக்கை நிறுத்தி கொண்டாட சொல்லுங்க பார்ப்போம்.
அதுதான் சட்டசபையில எல்லா எதிர்கட்சி எம்எல்ஏவும் பார்த்து கேட்குறாரு, மதுபான தொழிற்சாலை வேண்டுமா வேண்டாமா, மது விலக்கு வேண்டுமா வேண்டாமா? எல்லோரும் ஒரு ஒரு கூட வாயை திறக்காம அமைதியாக இருந்தார்கள் உங்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் உட்பட.
அதாவது நான் என்ன சொல்றேங்க, கட்சியினுடைய கொள்கை, எங்க கட்சியினுடைய கொள்கை, நீங்க இந்த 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 ஏற்கனவே இருக்குது பாருங்க, மது கடைகள் இப்போ நடத்துறாங்க இல்லைங்களா, அதை அரசாங்கம் எடுத்துங்க. எங்க கட்சி தலைவர் சொன்னார்ல, வைத்திலிங்கம் சொன்னார்ல, அதே போல நீங்க அரசாங்கம் எடுத்து நடத்துங்க, வருமானம் தானே உங்களுக்கு வேணும். தமிழ்நாட்டில் செய்யல, மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் செய்யல.
சட்டமன்றத்தில் யாரும் வலியுறுத்தலையேன்றார்.
நாளைக்கு தானே சார் பேச்சு வருது, நாளைக்கு சட்டமன்றத்தில் பட்ஜெட் வருது.
சார், ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு, நீங்களே சொல்றீங்க. அப்போ எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவும் காங்கிரசும் வாய்மூடி மௌனமா இருக்குது. அவர் வந்து சட்டமன்றத்தில் தானே அறிவிச்சாரு
சார், நாளைக்கு பட்ஜெட் பேச போறாங்க இல்லையா?
சார். அவர் அறிவித்த அப்பயே நீங்க பிரச்சாரம் பண்ணிருக்கலாம்ல.
கேட்கிறார் சார், கேட்கும்போது பதில் இல்லைன்றோம்.
சரி, கரெக்ட். அதுதான் நான் சொல்றேன் உங்களுக்கு. நாளைக்கு தெரியும், நாளைக்கு சட்டமன்றத்தில் தெரியும் காங்கிரஸ் கட்சியோட நிலை என்னன்னு தெரியும். ஏன்னா வந்து இப்ப பட்ஜெட்ல பேச போறாங்கல்ல, பேசும்போது அந்த பிரச்சனை வரும், அதுல வந்து அரசாங்கம் பதில் சொல்லி ஆகட்டும். நான் என்ன சொல்றேன், இவங்க வந்து எங்க இந்த மது ஏற்கனவே இருக்கிற ரெஸ்டோ பாரை எதிர்த்து போராடுவான், ரெஸ்டோ பாரை மூட சொல்லுவான். வீடுகள் பக்கத்துல, கோயில் பக்கத்துல, பள்ளிக்கூடத்து பக்கத்துல, பொது இடங்கள்ல பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கிற அந்த அந்த மதுபான கடைக்கு முன்னாலே எங்களுடைய கட்சிக்காரங்க போய் போராட்டம் நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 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 புதுசாக கொடுக்கப்படுகின்ற இந்த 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 மது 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 கடைகள், அதாவது மதுபான உற்பத்தி தொழிற்சாலைகளை அதையும் மூடுவதற்காக நடவடிக்கை எடுப்போம்.